ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டோக்கன் கிடைக்காதவர்களுக்கும் மிக்ஜாம் புயல் வெள்ள நிவாரணத் தொகை 6000 ரூபாய் விண்ணப்ப படிவம் பூர்த்தி செய்வது எப்படி? விண்ணப்ப படிவம் எப்போது கிடைக்கும்? விண்ணப்ப படிவத்துடன் என்னென்ன இணைக்க வேண்டும்? முழு விவரம். இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே DS World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மிக்ஜாம் புயல் வெள்ள நிவாரணத் தொகை 6000 ரூபாய் வழங்க தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. உத்தரவை அடுத்து டிசம்பர் 14ஆம் தேதி முதல் அதற்கான டோக்கன் விநியோகம் செய்யப்பட்டுள்ளது. இதில் குறிப்பாக 20% முதல் 30% வரை டோக்கன் கிடைக்கவில்லை. டோக்கன் கிடைக்காதவர்களுக்கும் மிக்ஜாம் புயல் வெள்ள நிவாரணத் தொகை வழங்க தமிழக அரசு ஆணையிட்டுள்ளது. இதற்கு விண்ணப்ப படிவம் இன்று முதல் 3 நாட்களுக்கு விநியோகிக்கப்படும். இந்த விண்ணப்ப படிவத்துடன் என்னென்ன இணைக்க வேண்டும் அப்படின்றதுக்கான வீடியோ இதில் இருக்கு. ஃபர்ஸ்ட், தமிழ்நாடு அரசு காஞ்சிபுரம் மாவட்டம் மிக்ஜாம் புயல் 2023 வெள்ள நிவாரண விண்ணப்பம். வார்டு எண், மண்டலம் எண், தெரு பெயர் இதெல்லாம் அப்படியே நீங்க எழுதுங்க பேனாவில். குடும்ப தலைவர் தலைவியின் பெயர், ரேஷன் கார்டில் யாரோட பெயர் இருக்குதோ குடும்ப தலைவி அவனோட நேமு. அடுத்தது மொபைல் நம்பர், அந்த ரேஷன் கார்டில் ஒரு மொபைல் நம்பர் லிங்க் பண்ணியிருப்பீங்களே அந்த மொபைல் நம்பர். ஆதார் எண், குடும்ப தலைவியின் ஆதார் நம்பரு. வீட்டு முகவரி அதுவும் எழுதுங்க. குடும்ப அட்டை எண் இருந்தால் எழுதுங்க, இல்லாதவங்க என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இதில் ரெண்டு விதமாக கொடுத்துருக்காங்க. இந்த விண்ணப்பம் வந்து ரேஷன் கார்டு இங்கே இருந்தாலும் வாங்கிக்கலாம், ரேஷன் கார்டு இல்லாதவங்க அதாவது கேஸ் பில்லு, ரெண்டல் அக்ரிமெண்ட் இது மாதிரி ஏதாவது வச்சிருந்தாலும் இந்த ஃபார்ம் கொடுத்து 6000 ரூபா வாங்கிக்கலாம். இல்லாதவங்க டேஷ் போட்டுருங்க, இருந்தவங்க இந்த குடும்ப அட்டையின் எழுதுங்க. அடுத்தது வங்கி கணக்கு விவரம், எந்த வங்கியோ அந்த வங்கி, வங்கியின் பெயர் Canara Bank, State Bank of India, வங்கியின் கிளை பெயர் அதாவது அந்த பிரான்ச்சோட நேமு. அடுத்தது கணக்கு எண், உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர். ஸோ இதெல்லாம் அடித்தல் திருத்தல் இல்லாமல் கரெக்டாக எழுதிருங்க. எழுதி முடிச்சுட்டு பாதிக்கப்பட்ட வீட்டின் வகை, குடிசை வீடு, நிரந்தர வீடு, அடுக்குமாடி குடியிருப்பு, இதை மூணுல எதுவோ அதை டிக் பண்ணுங்க. பாதிப்பின் விவரம், பகுதியாக பாதிக்கப்பட்டுள்ளதா, முழுவதுமாக பாதிக்கப்பட்டதா, இதில் எதுவோ அதை டிக் பண்ணுங்க. வீட்டிற்குள் தண்ணீர் புகுந்து துணிமணிகள் பாதிக்கப்பட்டுள்ளதா, ஆம், இல்லை, இது ரெண்டுல ஏதாவது டிக் பண்ணுங்க. தண்ணீர் சூழ்ந்து வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதா? ஆம், இல்லை. உறுதிமொழி: மிக்ஜாம் புயலால் எனது வீட்டில் வெள்ளம் நுழைந்து துணிமணிகள் மற்றும் உடைமைகள் சேதம் ஏற்பட்டு வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டது என்று உறுதியளிக்கிறேன். குடும்ப தலைவர், தலைவியின் கையொப்பம் அப்படின்னு போட்டு அதில் ஒரு கையெழுத்து போட்டுருங்க. கையெழுத்து போட்டு முடிச்சதுமே கீழே பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு, காஞ்சிபுரம் மாவட்டம், மிக்ஜாம் புயல் 2023 வெள்ள நிவாரணம் விண்ணப்பம் ஒப்புகை ரசீது. இதோட வந்து ரேஷன் கார்டு இந்த ஊரில், அதாவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த நான்கு மாவட்டங்களில் இருந்தால் இது கூட ஆதார் கார்டும் பாஸ்புக்கோட ஃப்ரண்ட் பேஜ் இது ரெண்டும் வைங்க. இது எதுவுமே இல்லை, என் ரேஷன் கார்டு இல்லை, ஆனால் நான் சென்னையில் தான் இருக்கிறேன் அப்படின்னா gas bill, rental agreement, driving licence, ஏதாவது ரெண்டு ப்ரூஃப் அதோட இந்த விண்ணப்பத்தோட இணைச்சிங்கன்னா உங்களுக்கும் 6000 ரூபாய் கிடைக்கும். இந்த விண்ணப்பம் இன்று முதல் 3 நாட்கள் வழங்கப்படுகிறது. விண்ணப்பம் நீங்கள் 3 நாளில் ஃபில் பண்ணி கொடுத்துடணும். கொடுத்தா அதுக்கப்புறம் ரெண்டே நாளில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த நோட்டிஃபிகேஷன் வரலைன்னா நீங்கள் எந்த கடையில் ரேஷன் கடையில் போய் வாங்கி கொடுத்தீங்களோ அங்கே போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கும் 6000 ரூபாய் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களால் முடிந்த அளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இதுவரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, மலாத்துக்குங்க.